Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப. ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அதிசார பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு என்ன செய்ய போகிறது? மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 4ஆம் இடத்திற்கு குரு வருகிறார். எப்ப வராரு? இந்த அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வருகிறார். சரி, சந்தோஷம். 8ஆம் தேதி எங்க வர்றார்? மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரார். உச்சம் பெற்ற குரு 4ஆம் இடத்திற்கு குரு வந்தால் என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் விஷயமா ப்ரமோஷன் கிடைக்க போகுது. மேஷராசிக்காரர்கள் யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்கலையோ அவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் வந்துடும். ஒரு ஸ்டெப் அதிகமா மேல போயிடுவீங்க. One step hike. Sir, நான் சாதாரண வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு இப்போ அடிஷனல் ஜாப் வந்துருச்சு, அடிஷனல் ப்ரமோஷன், கூடுதல் இன்சென்டிவ், கூடுதல் வருமானம் போன்றவைகள் ஏற்படும். மேஷராசிக்காரர்கள் யாரெல்லாம் கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவர்களுக்கெல்லாம் கார் கிடைக்கும். கார் வாங்க போறீங்க, கார் வாங்குவீங்க. சொந்தமா வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் வாங்குவீங்க. லேண்டு எல்லாம். அதாவது 4 என்பது வீடு மாடு மனைன்னு பேர். வீடு மாடு மனை. அப்போ யாரெல்லாம் வீடு வாங்கணுமோ அவர்களுக்கெல்லாம் சொந்தமா ஒரு பிளாட் வாங்கி வீடு வாங்க போறீங்க, அல்லது கட்ட ஒரு நிலத்தை வாங்குவீங்க போன்ற விஷயங்கள்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். 4ஆம் இடம் என்பது வேற என்ன? இந்த 4ஆம் இடத்திலே குரு உச்சம் பெறுகிறார். அவர் யாரு? 9 கூடிய பாக்யாதிபதி, அதிர்ஷ்டத்துக்கு அதிபதி 4ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது அதிர்ஷ்டம் அதிகமாகிறது. ஜோதிட சாஸ்திரத்திலே நண்பர்களே 1 4 7 10 என்பது கேந்திர பலம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ 9 குடைவன் 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது கேந்திர பலம் பெற்று இருக்கிறான், அதிர்ஷ்டம் கையில் வருகிறது. அப்போ யாரெல்லாம் அதிர்ஷ்டத்தை நம்பி வேலை செய்கிறீங்களோ அவர்களுக்கெல்லாம், நான் சினிமா துறையில இருக்கேன் சார், நான் வந்து ஒரு பூக்கடை கூட எடுத்துக்கோங்க, ஒரு பூக்கடை அது கூட அதிர்ஷ்டத்தை சார்ந்ததுதான். ஒரு பொக்கே கடை வச்சிருக்கேன், அவர்கள் கூட அதிர்ஷ்டத்தை சார்ந்தவர்கள் தான். அப்போ காலையில ஆரம்பிச்சா சாயந்தரத்துக்குள்ள வித்துடணும், அவ்வளவுதான். அன்றாட வேலைக்கு தான் சார் நான் போறேன். காலையில இப்போ கடையை விரிச்சேன்னா சாயந்தரத்துக்குள்ள எல்லா பொருளும் வித்துருச்சா உண்டு, இல்லைன்னா எனக்கு நஷ்டம் சார். ஹோட்டல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, முக்கியமா ஹோட்டல் தொழில், ஏன்னா சந்திரனுடைய வீடு அது. ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் யார் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ, நான் வந்து ஒரு கையேந்தி பவன் மாதிரி தான் சார் வச்சிருக்கேன் போன்றவர்களுக்கெல்லாம் கூட மிக அற்புதமான ஒரு பலன். உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபவர்களுக்கு இந்த 4ஆம் இடம் என்பது சந்திரனுடைய வீடு. அந்த வீட்டிலே குரு பகவான் உச்சம் என்பதால் அம்மாவுக்கு குரு ஆக்சுவலா அது வந்து என்ன ஒரு 2 விதமான பெனிஃபிட் இந்த உலகத்துக்கு தரப்போகுது. ஒண்ணு குரு சந்திர யோகம் என்று பெயர். குரு சந்திரனோடு சேர்ந்திருக்கும் இந்த யோகத்தை குரு சந்திர யோகம் என்று அழைக்கிறார்கள். 4ஆம் இடத்திலே குரு சந்திர யோகம் பெற்றால் சுகஸ்தானம், அதாவது வந்து இப்போ நான் ஓடி ஓடி வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார், இனிமே வந்து நான் அப்படி தேவையில்ல, நான் வந்து உட்காந்தாப்புல வேலை பார்க்க, எனக்கு ஒரு சூப்பர்வைசரி பதவி கிடைச்சிருச்சு, எனக்கு அடுத்த லெவல் சூப்பர்வைசரி பதவி கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்த மாதிரி நான் வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தேன், நான் ஓடி ஓடி வேலை பார்த்துட்டு இருந்தேன், இனிமேல் நான் ஓட தேவையில்லை, எனக்கு ஒரு சீட்டு போட்டு கொடுத்து உட்கார வச்சிட்டாங்க, உட்காந்தாப்புல நான் வேலை பார்ப்பேன் போன்றவைகள் ஏற்படும். நான்காம் இடத்திலே இந்த குருச்சந்திர யோகம். அதே நேரத்துல சந்திரன் என்பவர் மனோகாரகன் என்று அழைக்கப்படுது. மனோகாரகன் சந்திரன் என்ன பண்றார் அப்படின்னா ஒரு திட மனதை கொடுக்கிறார். இந்த குருவோடு சேரும் பொழுது மனசு கலங்கி போய் வாழ்க்கையில எனக்கு இதுக்கு மேல வாழ்க்கையே கிடையாதா, என்ன சார் தொட்ட காரியம் எல்லாம் ஃபெயிலியர், நான் எங்க போனாலும் எனக்கு ஃபெயிலியர், தொட்ட காரியமெல்லாம் ஃபெயிலியர், நான் என்ன செய்யறது என்று பயப்படுபவர்களுக்கெல்லாம் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குருவும் சந்திரனும் குருச்சந்திர யோகம் ஒர்க் அவுட் ஆகி எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி, வாழணுங்கிற தைரியத்தை கொடுப்பார் சார். ஒரே வார்த்தையில சொல்றேன், வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற தைரியத்தை கொடுப்பவர் இந்த குரு சந்திர யோகம். இந்த குரு பகவான் ஒரு அதிசாரமாக உங்களுக்கு என்ன பண்றார், இந்த நான்காம் இடத்திலே வந்தவர் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார், விருச்சிகத்தை பார்க்கிறார். அந்த எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா வீடு, மாடு, மனை, அது சம்பந்தமான சொத்துக்கள். எட்டுங்கிறது ப்ராப்பர்ட்டிஸ். அப்போ வறுமை அழிகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு பிடித்த பொருளாதார சுமை என்பது போகிறது, வறுமை ஒழிகிறது. வறுமை ஒழிஞ்சு போச்சு சார், வேற என்ன வேணும்? அவங்க எட்டாம் இடத்திலே குரு பகவான் குரு பார்வைப்படும் பொழுது 8 என்பது ஆயுசு, உயிர். அப்போ உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மேஷராசிக்காரர்கள், சார் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், எனக்கு வாழ முடியுமானே தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல, டாக்டர் எல்லாம் கைவிரிச்சிட்டாங்க என்று பயப்படுபவர்களுக்கெல்லாம் எட்டாம் இடத்தை குரு பார்த்து உங்களுக்கு கோடி புண்ணியத்தை உண்டாக்குகிறார். உங்களுக்கு எப்படியாவது உங்களை பிழைக்க வச்சிடுறார். அடுத்ததாக 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், அதான் மகரம். குரு 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் ஸ்தானம், தொழிலை பார்த்து விடுகிறார். அப்ப தொழிலை பார்க்கும்போது என்ன ஆகும்னா தொழில் அபிவிருத்தி அடைகிறது. கடையை திறந்தமா ஓடணுமானே இல்லை சார், சும்மாவே உட்காந்துருக்கேன் கடையில், எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் செட் ஆச்சுன்னு தான் பேர். பிஸ்னஸ் ஆரம்பிச்சு வச்ச நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கடையில் ஒரு பெரிய கூட்டம் வந்து நான் பார்த்ததே இல்லை. ஒருத்தர் 2 பேர் வராங்க, 2 ஹவர் கழிச்சு ஒருத்தர் 2 பேர் வராங்க, ஏதோ ஓடுது சார் வண்டி அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் அதிகம் மேஷராசிக்காரர்களுக்கு. காரணம் என்னவென்றால் ஏழரை சனி ஒரு பக்கம், இந்த குரு பகவான் மூன்றில் மறைந்தது ஒரு பக்கம். இப்போ நான்காம் இடத்திற்கு வந்து தொழிலை விருத்தி பண்றார், உங்களுடைய தொழிலை அதிகப்படுத்துகிறார். அதே நேரத்தில் இந்த 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஜீவனஸ்தானம், வழியே இல்லை சார், வாழ வழி இல்லை. அதனாலதான் நான் மேஷராசிக்காரர்கள் திரும்ப திரும்ப சொல்றேன், வாழ வழியே இல்லை என்று நினைத்து வருந்தியவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வை ஒரு பொன்னான பார்வை. இனி வாழ வழி கிடைக்க போகிறது.
வசந்தங்கள் வரப்போகிறது. காரணம், 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது பணம் வருகின்ற வழிகள் கண்முன்னாடி தெரியும். எனக்கு ரூட் கிளியர் ஆயிடுச்சு சார், எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் என்ன பண்ணுவேங்கிற கிளாரிட்டி எனக்கு புரிஞ்சு போச்சு. இனிமே என்னை யார் தடுத்தாலும் நான் பாட்டுக்கு முன்னுக்கு வந்துடுவேன். எனக்கு பிழைக்க கற்றுக்கிட்டேன். அவன் ஓ இவ்வளோதானா அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இது தெரியாம தான் நான் இவ்வளோ நாள் சுற்றிட்டு இருந்தேனா அது. ஸோ அப்போது 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது தொழில் அபிவிருத்தி அடைகிறது. அடுத்ததாக 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது என்ன? அயன சயன ஸ்தானம் என்று சொல்வார்கள். இல்லற வாழ்க்கை, அதே நேரத்தில் விரயம் போன்றவற்றை குரு பகவான் பார்க்கிறார். இங்கே தான் ஒரு நோட்டபிள் திங் நண்பர்களே. இந்த 12ஆம் இடத்திலே சனி வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். யாரு? உங்களுக்கு வந்த சனி. அவர் யாரு? 12ஆம் இடத்திலே உங்களை ஏழரை சனியாக பிடிச்சிட்டு இருந்தார் பார்த்தீங்களா? அவரை எப்படி சுற்றி பார்த்தாலும் அவர் வக்கரமாக இருந்தாருன்னா உக்கரமாக இருந்தாருன்னா அவர் உங்களுக்கு கெட்டவர் தான். 12ஆம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி தான். அதில் மாற்று கருத்து இல்லை. பல்ல புடுங்கினாலும் பாம்பு பாம்பு தான். 12ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது உங்களுக்கு ஆபத்து தான். அதை குரு பார்த்து, உச்சம் பெற்ற குரு பார்த்து மங்கள சனியாக மாற்றி விடுகிறார். சனி வந்து மங்கள சனியாக மாறிடுது. அப்போ 12ஆம் இடம் என்பது அதிகபட்ச பலம், உச்சக்கட்ட பலத்தை பெறுகிறது. சுப விரயங்கள் ஏற்படுகிறது. ஆமா சார், செலவு தான் பண்ணேன். என்ன பண்ணேன்? என்ன செலவு பண்ணேன்? என் தங்கச்சிக்கு கார் வாங்கி கொடுத்தேன். நான் ஆமா, நான் என்ன செலவு தான் பண்ணேன்? எங்கள் அம்மாவுக்கு நகை வாங்கி கொடுத்தேன். இதெல்லாம் ஒரு செலவு நினச்சிக்கோங்க சார். என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சுப செலவு. வீட்டில் நண்பர்களே, சுப செலவு செய்பவர்களுக்கும் அசுப செலவு செய்பவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. சுப செலவு செய்கிறவங்களுக்கு என்ன எப்பொழுதும் பெருமைகள் வந்து சேரும். அவன் தான் முன்னின்று நடத்துகிறான், எல்லா வேலையும் அவன் தான் செய்கிறான் போன்ற நற்பெயர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் எப்படி சேலஞ்சாக பண்ணி காமிச்சிட்டான் பாரியா, ஊர் மெச்சுற மாதிரி கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டான் போன்ற விஷயங்கள் எல்லாம். எளிய மக்களுக்கு, நம்மளை போன்ற மிடில் கிளாஸ்க்கெல்லாம் ஒரே ஒரு சந்தோஷம் என்னவென்றால், நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் லக்கி பாஸ்கர் படத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தான் நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான் சார். ஆனால் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதை விற்றாவது பிரம்மாண்டமாக பண்ணிடுவோம் சார். அந்த மாதிரி பிரம்மாண்டமாக ஃபங்க்ஷன்ஸ்லாம் பண்ண போகிறீங்க. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் 2ஆம் வாரம் வரை இருக்கின்ற இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்பது வீடு, வண்டி, வாசல், சுகபோகம், அதே நேரத்தில் அசட்ஸு, அதே நேரத்தில் தொழில், அதே நேரத்தில் சுப விரயம் போன்றவற்றை ஏற்படுத்த போது அடித்து தூள் பண்ண போறீங்க. பிரமாதமாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு ஒரு தடவை வாங்க. வந்து ஜாதகம் பார்த்துட்டு கையோடு அந்த பூஜையில் உட்கார்ந்து விஷ்ணுமாயா ஹோமம் அனுதினமும் நடக்கிறது. அதில் அட்டன் பண்ணி 5 to 6 everyday evening, அதில் உங்களுடைய எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த விஷ்ணுமாயா ஹோமங்களால் நாங்கள் அத்தனையும் தீர்ந்து போகிறது. நம்பி வாருங்கள், ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், என்னை சந்திங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.